ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற திருப்புனவாசல்ன்ற கோயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். சிவன் பேர் வந்து விருத்தபுரீஸ்வரர், அம்மன் பெரிய நாயகி அம்மன். இங்கே வந்து சதுர்முக லிங்கம் வந்து இருக்குது. பிரம்மன் வந்து வழிபட்ட ஸ்தலம். நாலு முகம் கொண்ட சிவலிங்கம் இருக்குது. ரொம்ப விசேஷமான கோயில் இது. பழமையான கோயில், கிராமத்தில் இருக்குது. மற்ற கோயிலில் இல்லாத ஒரு விசேஷங்க என்னென்னா, அஞ்சு லிங்க அஞ்சு பிள்ளையாரப்பா வந்து சதுர்முக லிங்கம் இருக்கிற மாதிரி அஞ்சு பிள்ளையார் அப்பாவும் ஒரே இடத்துல தரிசனம் பண்ணலாம். நீங்கள் ரெட்டை பிள்ளையார் பார்த்துருப்பீங்க, தனியாகவும் பிள்ளையாரை பார்த்துருப்பீங்க. ஆனால் அஞ்சு பிள்ளையார் ஒரே இடத்துல இந்த கோயிலில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இங்கே வந்து வேண்டிக்கிட்டு வளையல் வச்சு வேண்டிக்கிட்டு கர்ப்பிணிகளுக்கு வளையல் போட்டு விடுறப்ப அந்த வேண்டுதல் உடனே பலிச்சு அவங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான குழந்தை தீர்க்காயுஷோட பிறக்கும்னு சொல்லி நம்பிக்கையாக சொல்கிறாங்க. இந்த சுற்று வட்டார மக்கள் எல்லாருமே இங்கே வந்து தான் வளையல் வச்சு வேண்டிக்கிட்டு அப்புறமா தான் வளகாப்பே போடுறதா சொல்லி சொல்கிறாங்க. குழந்தையும் நல்ல ஆரோக்கியமாகவும் தீர்க்காயுஷாகவும் பிறக்கும் அப்படின்ற நம்பிக்கை மக்கள் மனசில் அதிகமாக இருக்குது. இந்த கோயிலில் வந்து புன்னை மரம் வந்து ஸ்தல விருட்சமாக இருக்குது. எந்த கோயிலுக்கு போனாலுமே ஸ்தல விருட்சத்துக்கிட்ட இருந்து வேண்டிக்கிறதும் ரொம்ப விசேஷம். இந்த கோயில்லையும் புன்னை மரம் இருக்குது. அங்கேருந்து வேண்டிக்கிட்டு வளையல் கர்ப்பிணி பெண்களுக்கு இங்கே வச்சு வேண்டி வளையல் போட்டு விடுறப்ப அவங்களுக்கு நல்லபடியாக குழந்த பிறந்து தீர்க்காயுஷோட ஆரோக்கியமாக இருப்பாங்கன்னு சொல்லி மக்கள் நம்பிக்கையாக சொல்கிறாங்க. இந்த கோயிலில் வந்து போய் வழிபட்டு வர்றவங்களுக்கு மறுஜென்மம் கிடையாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. பதினாலு சிவஸ்தலத்தை வழிபட்ட புண்ணிய புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கோயிலில் போய் வேண்டிக்க முடியாதவங்க கூட வீட்டிலவே காணிக்கையை நூற்றி ஒரு ரூபா காணிக்கை முடிஞ்சு வச்சு அம்மன்ட்ட வேண்டிக்கிட்டால் கூட அவங்களுக்கும் நல்லபடியாக குழந்த பிறக்கும். குழந்த பிறந்ததுக்கப்புறம் இந்த கோயிலில் போய் நாம் வேண்டுதலை உண்டியலில் காணிக்கை போட்டுட்டு வேண்டுதலை நிறைவேற்றிட்டு வரலாம். ரொம்ப விசேஷமான.